வணக்கம் நேயர்களே, இது மக்களோடு Jaya Plus. விளம்பர திமுக ஆட்சியில் நாள்தோறும் மக்கள் எதிர்கொள்ளும் இன்னல்களை அலசுவதுடன் தீர்வை நோக்கிய முயற்சியாகவும் களமிறங்கியுள்ளோம் நாங்கள். தற்போது முறப்பநாடு தாமிரபரணி ஆற்றுப்படுகையில் புதிதாக ஆழ்துளை கிணறு மற்றும் பம்ப் செட் அமைக்கும் திட்டத்தால் மக்கள் சந்திக்கும் இன்னல்கள் மற்றும் அதற்கான தீர்வுகள் குறித்து விரிவாக அலச உள்ளோம். இதற்காக களத்திலிருந்து இணைகிறார் நமது செய்தியாளர் செல்வராஜ். தூத்துக்குடி மாவட்டம் முறப்பநாடு தாமிரபரணி ஆற்றுப்படுகையில் உறைக்கிணறு மற்றும் பம்ப் செட் அமைக்கும் திட்டத்தால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதோடு ஊரை காலி செய்யும் நிலை ஏற்படும் என மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து களத்திலிருந்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செல்வராஜ் வழங்க கேட்கலாம். வணக்கம் செல்வராஜ். ஆறுகள் ஆற்று படுகைகளில்தான் மனித நாகரிகம் தோன்றியது என்பது வரலாறு. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தமிழகத்தின் முக்கிய நதிகளில் ஒன்றான தாமிரபரணி ஆற்றுப்படுகையில் இருக்கக்கூடிய இந்த முறப்பநாடு பகுதியில் இந்த உறைகிணறு பிரச்சனை என்பது அப்பகுதி மக்களின் நீண்ட நாள் பிரச்சனையாக இருந்து வருகிறது. இப்பிரச்சனை குறித்து அப்பகுதி மக்கள் என்ன சொல்றாங்க, விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக சிகாமணி, நாம் நிற்கக்கூடிய இடம் என்பது தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள முறப்பநாடு பகுதியில் தான் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். வடக்கே இருந்து தெற்கே நோக்கி செல்கின்ற தாமிரபரணி ஆற்றில் மிக புனிதமான இடம்தான் இந்த முறப்பநாடு என்பது. இந்த முறப்பநாடு பகுதியில் கிட்டத்தட்ட பல்வேறு ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் நேரடியாக வந்து இங்குள்ள சிவன் கோயிலில் வந்து வழிபாடு செய்வதும் வழக்கமாக வைத்துள்ளார்கள். குறிப்பாக இது வந்து மிகப்பெரிய புனித ஸ்தலமாகவும் கருதப்படுகின்றன. இந்த பகுதியில வந்து தாமிரபரணி ஆற்றில் இதுவரை 73 உரைக்கிணறுகள் அமைக்கப்பட்டு இது திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், விருதுநகர் ஆகிய மாவட்டங்களுக்கும் இங்கிருந்து குடிநீர் என்பது சென்று கொண்டு வருகிறது. ஏற்கனவே இந்த பகுதியில் வந்து 73 உரைக்கிணறுகளும் அதற்கான அந்த பம்புகள் அமைக்கும் பணிகளும் ஏற்கனவே அந்த பகுதியில் உள்ள ஒயர்களும் மின் ஒயர்களும் கூட அந்த தண்ணீரில் கிடப்பதை கண்டு இப்பகுதியில் சேர்ந்த பொதுமக்கள் மாவட்ட நிர்வாகத்துக்கும் பலமுறை தங்களுடைய கோரிக்கைகளை வைத்துள்ளார்கள். ஏனென்றால் அதிகமாக பொதுமக்கள் நேரடியாக இந்த பகுதிக்கு வந்து தங்களுடைய தாமிரபரணி ஆற்றில் நீராடிவிட்டு இங்கு உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று தங்களுடைய வழிபாடு செய்வதாக ஒரு ஐதீகமாக உள்ள நிலையில இது போன்ற ஒரு மிகப்பெரிய சிரமத்துக்கு ஆளாகி இருப்பதாகவும் கிராம மக்கள் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் மேலும் தற்போது தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியிலிருந்து 10 உரைக்கிணறுகளும் அதே போல திருநெல்வேலி மாநகராட்சியிலிருந்து 10 உரைக்கிணறுகள் அமைக்கப்பட்டு 20 உரைக்கிணறுகள் மூலமாக நேரடியாக அந்தந்த பகுதிக்கு குடிநீர் சென்று கொண்டு செல்வதற்கான நடவடிக்கைகளை வந்து தமிழக அரசு மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகின்றன. ஏற்கனவே இந்த பகுதியில் உள்ள தடுப்பணைகள் அமைக்கப்பட்டதன் மூலமாக கடந்த நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் மிக மழைக்காலம் என்பது மழைக்காலத்தில் நேரடியாக அங்கு வரக்கூடிய தண்ணீர் வந்து ஊருக்குள் புகுந்தும் விவசாய நிலங்களுக்குள் புகுந்தும் இந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் ஒரு பெரும் சிரமத்துக்கு ஆளாகி இருக்கிறார்கள். ஏனென்றால் நேரடியாகவே தாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் இதே போல தங்களுடைய பாதிப்பு என்பது இருப்பதன் காரணமாக தங்களால் இந்த பணிகள் என விவசாய பணிகள் செய்ய முடியாத சூழ்நிலை இருப்பதாக தெரிவித்துள்ளார்கள். இப்பகுதியைச் சேர்ந்த வழக்கறிஞர் சங்கர் நம்மிடம் இருக்கிறார். ஏனென்றால் தொடர்ந்து அவர் இதற்காக தங்களுடைய குரலை கொடுத்து கொண்டு வருகிறார். இது குறித்து அவர்கிட்ட பேசுவோம். ஐயா வணக்கம் ஐயா. நேரடியாக நாங்க பார்க்கோம், கிட்டத்தட்ட 73 உரைக்கிணறுகளும் நேரடியாக இருக்கிறது. ஆனா இதுக்கு என்ன பாதிப்பு ஐயா? இப்ப உங்க ஊர் சார்பா என்ன பாதிப்பு?
இந்த தூத்துக்குடி மாவட்டம் முறப்பநாடு கோயில்பத்து சார்ந்த ஊரானது முறப்பநாடு. இந்த முறப்பநாடுக்கு வந்து ஆறு வந்து எங்கிருந்து வருதுன்னா பொதிகை மலையிலிருந்து தோன்றி 3 அணைகள் உள்ள ஆறுகள்லாம் மொத்தமாக அங்கே வந்து சங்கமிக்குது. இந்த சங்கமிக்க இடம் வந்து முறப்பநாடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சென்னல்பட்டியிலேருந்து ஆரம்பிக்கிற ஆறு வந்து இங்கே காசிக்கு அடுத்தால வடக்கே இருந்து தெற்கால பாயும். இது வந்து ஒரு புண்ணிய ஸ்தலம், குருஸ்தலம்னு சொல்லுவாங்க. பட் இந்த ஆறுல குளிச்சாங்கன்னா காசிக்கு ஈக்குவலான ஆறு புனித நதிங்கிறது இதன் மூலம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். இது எந்த பகுதியிலுமே என்ன, தமிழ்நாடு ஃபுல்லா ஆறுகள் இருக்குது. ஆனா இந்த பகுதியில கரெக்டா பாத்தீங்கன்னா வடக்கே இருந்து தெற்கால பாயறதுனால பெரிய புனித தலம். அதுவும் அந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஆத்துக்கு அந்த பக்கம் பெருமாள் கோயில் இருக்கும், தசவதார பெருமாள் கோயில் இருக்கு. இந்த பக்கம் கைலாசநாதர் திருக்கோயில், சிவகாமி அம்பாள் கோயில் இருக்குது. இது என்னன்னா வருஷம் வருஷம் 4-5 ஃபங்க்ஷன், சஷ்டி மாதிரி, தைப்பூசம், இந்த மாதிரி ஆடி, இந்த மாதிரினா இந்த தர்ப்பணம் பண்றதுக்கு இந்த இடம் வந்து உகந்த இடமா வந்து எப்போதுமே மக்கள் நிறைந்த பகுதியாகத்தான் இந்த கோயில் இருக்கும். இந்த கோயில் எப்படி பிரபலமா இருந்துச்சுன்னா புஷ்கரணி நடத்தினாங்க. புஷ்கரணி நடத்தின நாளில இருந்து இங்க வர்ற கூட்டம் பாத்தீங்கன்னா பஸ் முந்திலாம் நாங்கள் சாதாரணமாக பைக்கில் வந்துட்டு போவோம், நடந்துட்டு வந்துட்டு போவோம். அப்போ வந்து இவ்வளோ கூட்டம்லாம் இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா ஊருக்கு அந்த பக்கமே காரு பஸ் எல்லாத்தையும் நிப்பாட்டி ஸ்டாப் பண்ணிடுறாங்க. இப்போ கோயிலுக்கு வர்றது நாங்களே ஆட்களோட உள்ளூர்காரங்களா இருந்தாலுமே ஆளோட ஆளா நின்று தனிப்பட்ட முறையில் கும்பிட முடியாம கூட்டத்தோட நின்று சிறப்பாக சாமி கும்பிடுறதுக்கு அவ்வளோ ஒரு நெருக்கடியில தான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையில, இன்றைய சூழ்நிலையில ஏற்கனவே நீரின்றி அமையாது இவ்வுலகுன்னு சொல்லுவாங்க. அது போலதான் இந்த ஊர் மக்கள் எல்லாருமே கைலாசநாதர் பூமின்னு சொல்லுவாங்க. அந்த பூமியில பொறுத்த வரைக்கும் இங்க தண்ணியை பொறுத்த வரைக்கும் நான் பிறக்கிறதுக்கு முன்கூட்டி காலத்துல இருந்தே இங்க பாத்தீங்கன்னா தூத்துக்குடி மாநகராட்சிக்கும் சரி, அப்ப மாநகர நகராட்சியா இருந்துச்சு. அப்பவுமே இங்க இருந்து தண்ணி போயிட்டு இருக்கு. அப்படின்னா அங்குள்ள மக்களுக்கு அங்க உப்பு தண்ணி தான், அங்க கிரவுண்ட் வாட்டர் பொறுத்த வரைக்கும் இங்க இருந்து தண்ணி போகுது. இந்த தண்ணி என்ன பண்றாங்கன்னா ஒரு மோட்டர் சின்ன ஒரு உர கிணறு அமைச்சாங்க ஃபர்ஸ்ட்ல. அப்புறம் ராஜேஷ மிஷின் வச்சு திருப்பி ஒரு பெரிய 2-3 கிணறு வச்சாங்க. இப்ப 2-3 மிஷின் வச்சு அடிக்க தண்ணி எப்போதும் போயிட்டு இருக்கு. இப்போ குடிநீருக்கு போறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. குடிநீர் போறது என்னன்னா ஒரு ஓரம் கிணறு அமைக்கலாம். இப்போ அன்றாட வாழ்க்கையில எப்படின்னா இந்த ஏரியா மக்கள் ஒரு 7-8 கிராம மக்கள் இருக்காங்க. ஆடு மாடு விவசாயத்தை நம்பி தான் இருக்கிறாங்க. இந்த மக்கள் என்ன பண்றாங்க, அன்றன்றைய தேவைக்கு வயல்ல வேலை செஞ்சாங்களா, மம்பட்டி பிடிச்சி வேலை செஞ்சாங்களா, நெக்ஸ்ட் டைம் அவங்க போவாங்க, அதில் போய் குளிப்பாங்க, ஆடு மாடை குளிப்பாட்டுவாங்க. சின்ன பிள்ளைகளுக்கு நீச்சல் கூட தெரியாது. அப்ப சின்ன பிள்ளைகளுக்கு நீச்சல்லாம் கற்றுக் கொடுத்தாங்க. இப்படி ஒரு சூழ்நிலையில இன்றைய சூழ்நிலை நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா ஆற்றுல வந்து சாதாரணமாக குளிக்கவே முடியாது. சின்ன பிள்ளைங்க குளிக்கல வந்து அவ்வளோ கஷ்டம். என்னத்துக்கு அந்த மாதிரி ஒரு விஷயம் அமைஞ்சு போச்சுன்னா, இங்கே நீர் உரக்கிணறுங்கிறது போடுறாங்க. இங்கே பாருங்க, அந்த உரக்கிணறு தூத்துக்குடி போகுது, இது அருப்புக்கோட்டை, திருசூலி, இங்கேருந்து 2 டிஸ்ட்ரிக்ட் ஜாயின் பண்றாங்க. என்ன வேற ஒரு விஷயம்னா, இங்க முறப்பநாடு பகுதியில் அப்போ மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க, குடிநீர் குடிக்கிறதுல ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னு நினைச்சாங்க. இதுல பண்ணிட்டாங்க, என்ன பண்ணிட்டாங்க, குறுக்கால ஆற்று குறுக்கால ஒரு தடுப்பு சுவர் மாதிரி, ஆனா மாதிரி சின்ன டேம் தான் கெட்ட போறோம், உங்களுக்கு அதுக்கான பாதுகாப்பு என்னெல்லாம் கொடுக்குன்னு சொல்லி மக்கள்கிட்ட என்னெல்லாமோ சொல்லி ஏமாத்தி வெள்ள தடுப்பு சுவர்லாம் கட்டி தரேன்னு சொல்லி இந்த மாதிரி பிரைன் வாஷ் பண்ணி அந்த மக்களை என்ன பண்ணிட்டாங்க, வேற மாதிரி ட்ரீட் பண்ணி அதில் குறுக்கால ஆத்து குறுக்க மறிச்சு ஒரு சின்ன டேம் மாதிரி கட்டி அதுல இருந்த மணலெல்லாம் ஏற்கனவே எடுத்துட்டாங்க. அது மூலமா என்னெல்லாமோ பெனிஃபிட் அடைஞ்சாங்க அந்தந்த கவர்மெண்ட். அதுக்குள்ள நம்ம போக விரும்பலன்னு வைங்களேன். இப்போ என்னன்னா, அந்த டேம் பொறுத்த வரைக்கும் கெட்டின பகுதியில் வந்து இப்போ மக்கள் வந்து இயல்பா போய் குளிக்க முடியாது. ஒரு மனுஷன் குளிக்கிறதா இருந்தா எத்தனை அடி ஆழமா இருக்கு. இப்போ ஆழம் இருந்தா கூட பரவாயில்ல, நீச்சல் அடிச்சலாம்னு சொல்லலாம். இப்போ அங்க இருக்கிற ராட்சச மோட்டரு உள்ள ஒயரு, கம்பி இதெல்லாம் வந்து அடிபட்டு ஏற்கனவே 3 பேர் இறந்துருக்காங்க. இதே முறப்பநாடு காவல் நிலையத்தில் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. 174ல எஃப்ஐஆர் போட்டு இப்போ பெண்டிங்ல தான் இருக்குது. இதுக்கான தீர்வு வழிகள் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த ஆத்துல போய் குளிக்க போகையில ஒரு 5 நிமிஷத்துக்கு மேல குளிக்க முடியாது. என்ன காரணம்னா, இங்க ஆழமான பகுதியா அமைஞ்சிருது. பட்
ஐயா, இப்போ இதுவரை இந்த இடத்துல எத்தனை உரக்கிணறு அமைச்சிருக்காங்க ஐயா?
இந்த பகுதியில் இது வரைக்கும் 73 உரக்கிணறுகள் இருக்குது. இப்போ தூத்துக்குடிக்கு போகுது, தூத்துக்குடிக்கு ஏத்துக்கலாம், அங்க உப்பு தண்ணிங்கிறதெல்லாம். இப்போ திருநெல்வேலிக்கு என்ன குறைஞ்சு போச்சு? இப்போ திருநெல்வேலி பாதி பார்த்தீங்கன்னா பொதிகை மலையிலேருந்து வருது. எது மேடுனா மேடுல இருந்தா ஆறு வந்து பள்ளத்தை நோக்கி போயும். இப்போ மேட்டில் இருக்குது, திருநெல்வேலி மேடு இருக்குது, நாங்க இருக்கிற தூத்துக்குடி. இது எவ்வளவு பள்ளம்னு எல்லாருக்கும் தெரியும். இப்போ என்ன பண்றாங்க, திருநெல்வேலி கார்பரேஷன்ல இருந்து மேடான பகுதி அவங்களுக்கு இங்க இருந்து தண்ணி கொண்டு போறோம் நாங்க. இப்போ தண்ணி கொண்டு போறது நாங்க என்ன சொல்றோம்னா, எங்களுக்கு போதுமான பாதுகாப்பு கொடுங்க. உங்க மின் உபகரணம்லாம் நீங்க யூஸ் பண்றீங்க, எத்தனை பேர் அடிபட்டு சாகுறாங்க, மாடு எத்தனை ட்ரிப் அடிபட்டு செத்துருக்கு, இதுக்கெல்லாம் தீர்வு வழி என்ன? வெள்ள தடுப்பு சுவர் கேட்டோம், நீங்க இது வரைக்கும் கட்டி தரல. இதே இது நீங்க சின்ன அணையா அமைச்சிட்டீங்க. ஒரு வெள்ளம் வருது, வெள்ளம் வர்ற டைம்ல என்னென்ன பாதிப்புன்னு பாத்தீங்கன்னா, இது வரைக்கும் 92ல ஒரு வெள்ளம் வந்துச்சு. அந்த வெள்ளத்துல பெரும்பாலும் ஆத்துல அப்படி கடலை பார்க்க போயிடுச்சு. ஊர் பெரிய பாதிப்புலாம் வரல, ஊர் படிக்கட்டு வரைக்கும் வீட்டு படிக்கட்டு வரைக்கும் வந்துச்சு, இந்த பாதிப்பு இல்லை. ஆனா
நேரடியாக அவர் தெரிவிப்பது போலவே 92ல மிகப்பெரிய வெள்ளம் என்பது இருந்த நிலையில கடந்த 2023 மிகப்பெரிய வெள்ளம் என்பது ஏற்பட்டது. இந்த ஊரின் கிட்டத்தட்ட அந்த சிவன் கோயிலை தாண்டி ஊருக்கு செல்லக்கூடிய சூழ்நிலையில்தான் இந்த வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டது. ஆனால் தொடர்ந்து இந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்களுடைய மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழக அரசு பொதுப்பணித்துறையினரிடம் தங்களுடைய கோரிக்கைகளை வைத்துக் கொண்டு வருகிறார்கள். இந்த பகுதியை வந்து பாதுகாக்கப்படக்கூடிய பகுதியாக இருக்கிறது. ஏனென்றால் அவர் தெரிவித்தது போலவே பல்வேறு கோவில்கள் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் அதிகமான பொதுமக்கள் நேரடியாக தமிழகத்தில் மட்டுமில்லாமல் வெளி மாநிலத்திலிருந்தும் அதிகமாக வந்து இந்த கோவிலில், இந்த சிவன் கோயிலில் சாமி தரிசனம் மேற்கொண்டு வருகிறார்கள். ஏன்னா கைலாசநாதர் என்று சொல்லக்கூடிய இந்த சிவன் கோயில் நாளடைவில் இது போன்ற வெள்ளங்கள் வரும்போது இந்த கோவிலே அழிந்து விடக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கும். ஏனென்றால் அவர் தெரிவிக்க போலவே அந்த தடுப்பணையின் உயரம் என்பது மிக அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இதனால் ஊரில் பல வீடுகளுக்குள் வெள்ள நீர் என்பது வருடந்தோறும் புகுந்து வருவதன் காரணமாகவும் மேலும் பல்வேறு விவசாய நிலங்கள் அழிந்து விடுகிறது. ஏன்னால் ஒவ்வொரு ஆண்டும் கார் மற்றும் பிசான சாகுபடி என்பது இரண்டு சாகுபடியாக திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கொள்ளப்படுகின்றன. குறிப்பாக பிசான சாகுபடி முற்றிலுமாக அழிந்து விடக்கூடிய சூழ்நிலையில் தான் இந்த பகுதி இருப்பதாக தெரிவித்துள்ளார்கள். சிகாமணி.
செல்வராஜ், இந்த பிரச்சனை, இந்த விவகாரம் தொடர்பாக தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் திரு இளம் பகவத் அவர்களிடம் தொலைபேசி வாயிலாக கேட்டோம். ஆனால் அவர் சொன்ன ஒரே ஒரு பதில் என்னவென்றால், மக்கள் இதை பற்றி சொல்லியிருக்காங்க, கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட தொலைபேசி இணைப்பை வந்து துண்டிச்சிட்டாரு. ஸோ இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் வரும்போதும் இப்பகுதி முறப்பநாடு பகுதி மக்கள் இவங்களுடைய கோரிக்கைகள் வந்து முன் வச்சுட்டு தான் இருக்காங்க. இவர்கள் இப்போ இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியரிடம் சந்தித்து மனு அளித்திருக்கிறார்களா? அவர்கள் என்ன சொன்னாங்க? இதை அவர்களிடம் கேட்டு அறிந்து கொள்ளலாம்.
நிச்சயமாக சங்கர், இப்போ நேரடியாக இந்த தொடர்பாக இந்த பிரச்சனை சொல்றீங்க. கிட்டத்தட்ட இன்னும் 10 உரக்கிணறுகள் வரப்போகுது. மேலும் திருநெல்வேலி மாநகராட்சியிலிருந்து இங்க ஒரு 10 உரக்கிணறுகள் அமைக்கப்படுவதா இன்று கூட அவங்களோட கூட்டத்துல பேசினாங்க. என்னன்னா அது முறப்பண்ணால இருந்து தண்ணி கொண்டு வருவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். இது தொடர்பாக மாவட்ட நிர்வாகத்தை எதுவும் தொடர்பு கொண்டிருக்கீங்களா, இல்ல உங்க ஊர் சார்பா என்ன பண்ணிருக்கீங்க?
இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியரிடம் புகார் கொடுத்த சம்பந்தமாக தாசில்தார் வந்து நேரடியாக வந்து எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு உங்களுக்கு சமாதான கூட்டம் வச்சிருக்கோன்னு சொல்லிட்டு போன வாரம் வந்து சமாதான கூட்டம்னு சொல்லிட்டு எங்களை இருந்து நான் கூப்பிட்டாங்க. நாங்கள் எல்லாரும் போயிருந்தோம். அவங்க அதே மாதிரி திருநெல்வேலி கார்பரேஷன்லேருந்து அவங்க அதிகாரிகளும் வந்திருந்தாங்க. அந்த டைமில் பீஸ் கமிட்டி ஆரம்பிக்கப்பட்டது. ஒரு 4 மணிக்கு ஆரம்பித்தாங்க. 4 மணிக்கு ஆரம்பிக்கையில் அவங்களோட விளக்கத்தை சொன்னாங்க. இந்த மாதிரி 2019 இந்த ஸ்கீம் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. இந்த ஸ்கீமை வந்து இப்போ வந்து நீங்கள் மறைச்சிட்டு இருக்கீங்க. மறைச்சதுனால நாங்கள் வந்து செயல்பட முடியாமல் இருக்குது. கவர்மெண்ட் ஏகென்ஸாக நீங்கள் வந்து செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை முன் வச்சாங்க. நாங்கள் என்ன சொன்னோம்னா, எங்களோட கோரிக்கை என்னன்னா, மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுங்க. ஒரு நீரை வந்து கொண்டு போங்கன்னு சொல்லலை, கொண்டு போகக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லவும் இல்லை. நீங்கள் வந்து முறையான வெள்ள தடுப்பு சுவர் கட்டுங்க, ஊருக்கு பாதுகாப்புக்கு உத்தரவாதம் கொடுங்க. மக்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது வரைக்கும் 92க்கு அப்புறம் ஒரு வெள்ளத்துக்கு அப்புறம் இப்போ இந்த வெள்ளத்துல இங்க கைலாசநாதர் கோயில் இருக்கு. அந்த கோயில் சிவன் வந்து முங்குற அளவுக்கு போச்சு. இந்த வெள்ளம் வந்திருக்கு. காரணம் என்னன்னா, இந்த இவங்க அரசால அமைக்கப்பட்ட அந்த தடுப்பு அணைகள் தான் காரணம். இந்த தடுப்பு அணையினால மக்கள் இயல்பான வாழ்க்கைகள், ஒரு சின்ன பிள்ளைங்க ஒரு நீச்சல் அடிக்க கூட இன்னைக்கு சங்கடமா இருக்கு. குளிக்கிறதுக்கு சாதாரண பெரிய ஆட்கள் போய் குளிச்சிடலாம், அவங்களும் பார்த்து பார்த்து தான் குளிக்க முடியும். எங்க கரண்ட் போகுது, எங்க பைப்பு இருக்குது, பைப் வச்சா பைப்பு உள்ள போனோம்னா திடீர்னு போல கையை காலை வெட்டி விட்டுருது, குத்தி விட்டுருது. லைன் இருந்தீங்கன்னா கரண்ட் அடிச்சு ஷாக் அடிச்சு இறந்து போறாங்க. இப்ப இறந்துருக்காங்கன்னா அந்த அகரத்து பகுதியை சார்ந்தவங்க, முறப்பநாடு பகுதியை சார்ந்தவங்க, இங்க குளிக்க வந்தவங்க, வெளியூர்காரங்க, இந்த மாதிரிலாம் பெரிய பாதிப்பு ஏற்படுது. இப்ப எங்களுக்கு என்ன முறையான நீங்க குடிநீர் கொண்டு போக கூடாதுன்னு நாங்க சொல்லவே இல்லை. எங்களுக்கு முறையான பாதுகாப்பு வழங்கி எங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்துட்டு இந்த தண்ணியை வந்து நீங்க கொண்டு போங்க. ஆனா திருநெல்வேலி கார்பரேஷனை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இங்கதான் ஆற்றுப்படுக்கை வந்து நல்ல தண்ணி வந்து ஊத்து நல்லா நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. திருநெல்வேலியில எந்த பகுதியிலுமே இதே மாதிரி ஊத்து படுக்கை இல்லைன்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுங்க. இதைத்தான் நாங்க பீஸ் கமிட்டியில கேட்டோம். இது அங்க எதுவுமே இல்லை, அதனாலதான் அங்க வந்திருக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா அவங்க அது பதிலே சொல்ல மாட்டாங்க. இது வந்து கவர்மெண்ட் நாங்க ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற, நாங்க அதுக்குள்ளே போகவே இல்லை. முறையான விஷயம் என்னன்னா, இந்த காண தடுப்பு சோறு இதுக்கு மேற்கொள்ள நீங்க அமைக்கலாமா? திருநெல்வேலிக்குள்ள அமைச்சு இதே நீர் ஆற்றுப்படுக்கை வந்து
ஏற்கனவே கொண்டாநகரம் பகுதி இருக்கு, சிவலப்பேரி பகுதியில இருக்கிறது.
சிவலப்பேரி இருக்கு, பத்தமடை இருக்கு, முக்கூடல் இருக்கு, அருண்குளம் இருக்கு. எல்லா பக்கமுமே நீங்க வந்து ஆழப்படுத்தியோ இல்ல நீங்க முறையான ஆய்வு செஞ்சீங்கன்னா அதுல எல்லா தீர்வும் உண்டு. ஆனா ஒரு மேட்டு பகுதி, திருநெல்வேலிங்கிறது மேடு, தூத்துக்குடி பகுதிங்கிறது பள்ளம். நீங்க பள்ளத்துல இருந்து மேட்டு போகணும்னா நீங்க எவ்வளவு கவர்மெண்ட்ல எவ்வளவு பணம் வேஸ்டா போகுங்கிறது இது மூலமா தெரிஞ்சுக்கலாம். நீங்க கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் முறப்பநாடு கிராம மக்கள், அகரம், வல்லநாடு, சன்னல்பட்டி, படுகையூர், இது போன்ற நம்ம ஆலிக்குடி, பக்கவட்டி, இவங்கெல்லாம் வந்து எவ்வளவு பாதிக்கிறாங்கன்னா அவங்க வந்து இந்த வெள்ளத்துல சொல்றாங்க, ஆலிக்குடிக்காரங்களாம் ஊர்ல இருக்காங்களா இல்லையான்னு தெரியல, வெள்ளத்துல போயிட்டாங்களான்னு கேட்டாங்க. அந்த மாதிரி சன்னல்பட்டியை கேட்டாங்க, வெள்ளம் வந்துருச்சு எங்க போனாங்கன்னு தெரியல பாருங்கன்னு சொல்லி. ஆனா ஒரு அதிகாரி கூட அந்த வெள்ள டைம்ல வரல. இப்படி ஒரு கவர்மெண்ட் நீங்க அமைச்சுக்கிட்டு வெள்ளம் வரையில நீங்க எங்க போறீங்கன்னா தெரியல. எதனால அந்த வெள்ளம் அதிகப்படியா ஒரு ஊருக்குள்ள இத்தனை வர்ற காலமா மக்கள் வாழ்ந்த இடத்துல இப்ப வருது, என்ன காரணம்னா இந்த அணை தான். இந்த குடிநீர் கொடுங்க, எங்களுக்கு முறையான பாதுகாப்பு வழங்குங்க, வெள்ள தடுப்பு சுவர் ஒவ்வொரு ஊருக்கும் கெட்டி கொடுங்க. முடியலன்னா நீங்க தயவு செய்து மக்களை வந்து பாதிப்பு உள்ளாக்காதீங்க. எங்களோட கோரிக்கையே இதுதான்.
ஐயா வாங்க ஐயா, உங்களோட கோரிக்கை என்ன? குறிப்பாக வந்து ஒரு குடிநீர் வழங்குவது என்பது ஒரு இது எல்லாரோட உரிமையும் கூட. ஒரு பகுதியிலிருந்து குடிநீர் கொடுப்பது கூட, இந்த குடிநீர் கொடுப்பதை கூட 10 உரைக்கிணறு போடக்கூடாது அப்படி சொல்வது எந்த விதத்திலேயா நியாயம்?
போடக்கூடாதுன்னு சொல்லலை. இது வர்றதுனால இந்த கிணறு 10 கிணறு வர்றதுனால தண்ணி வந்து அப்படியே நேர ஊருக்குள்ளதான் வருது. வெள்ளம் வருதுன்னா நேர ஊருக்குள்ளதான் வருது. ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு அந்த கிணறை பாருங்க, அந்த கிணறுல வந்து ஒரு கிணறு இருக்கு, அதை சுத்தி அங்க பாருங்க திரடாயிருது. அப்ப செடி முளைக்குது, அப்ப தண்ணி தடுக்குது. தடுத்தா ஊருக்குள்ளதான் வரும். வந்ததுன்னா இப்போ போன வெள்ளத்தெல்லாம் எங்களுக்கு ஏகப்பட்ட அடி, ஏகப்பட்ட பிரச்சனைகள். அதனால தடுப்பணை இந்த இதுல தடுப்பணை போட்டு எங்களுக்கு கொடுத்து, ஃபுல்லா தடுப்பணை போட்டு எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து அதுக்கப்புறம் கிணறு போட்டா நல்லது எங்களுக்கு.
இல்ல, குறிப்பாக இந்த இப்போ ஏற்கனவே தடுப்பணை அமைக்கப்பட்டிருக்கு.
அப்படி இல்ல இதுல காம்பவுண்ட் சைடு ஆமா ரெண்டு சைடு.
இல்ல நீங்க சொல்ற சைடு ரெண்டு சைடு ரெண்டு தடுப்பணைகள். ஆனா ஏற்கனவே தடுப்பணை அமைக்கப்பட்டதன் காரணமாக ஊருக்குள்ள அதிகமா தண்ணீர் வருவதா சொல்றாங்க. அப்படி இது உண்மையா?
ஆமா உண்மைதான். தடுப்பணை போட்டதுக்கு அப்புறம் தான் 92ல வெள்ளம் வந்தது, ஒரு பாதிப்பு கிடையாது.
இப்போ 2003 வெள்ளம் வந்தது, 2023 வெள்ளம் வந்தது. அதுல ஏகப்பட்ட பாதிப்பு. அந்த தடுப்பணை போட்டதுனால தான் பாதிப்பு, இல்லைன்னா பாதிப்பு வர வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி உள்ள குளிக்க முடியாது, குளிச்சோம்னா ஊறல் எடுக்கும்.
நேரடியாக அவர் கேட்கலாம். ஏன்னா அவர் தெரிவிக்கும் போதே 2023 ஒரு மிகப்பெரிய பாதிப்பு இருந்ததாகவும் அவர்கள் இரண்டு சைடும் என்ன இரு புறங்களும் நேரடியாக தடுப்பணை அமைத்து தர வேண்டும் என்பதுதான் அந்த பகுதியுடைய கிராம மக்களின் கோரிக்கை உள்ளது. சிகாமணி,
செல்வராஜ், ஏற்கனவே 73 உரைக்கிணறுகள் அங்கே இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய சூழலை இன்னும் 10 உரைக்கிணறுகள் வந்து அமைக்கிறதுக்கான திட்டம் வந்து இப்போ நடைமுறைப்படுத்திட்டு வராங்க. இப்போ இந்த இடத்த முறப்பநாடு பகுதியில் தான் உரைக்கிணறுகள் அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மாவட்ட நிர்வாகம் சொல்லக்கூடிய காரணம் என்னவா இருக்கு? ஏன்னா ஏற்கனவே சொன்ன நம்ம சங்கர் பேசும்போது கூட சொன்னாரு, இதே மாதிரி நிறைய இடங்கள் வந்து இருக்கு, இவங்க ஆய்வு மேற்கொண்டு அந்த சரியான இடங்களை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இந்த இடத்த மட்டுமே குறிவைத்து உரைக்கிணறுகள் அமைப்பதற்கான காரணம் என்னவா அப்பகுதி மக்கள் சொல்றாங்க?
நிச்சயமாக அவர் சங்கர் தெரிவித்ததும் அதேதான். நேரடியாக அவர் தெரிவிக்கும் போதுவே திருநெல்வேலி மாநகராட்சி பகுதி என்றாலே அவர் தெரிவித்தது போலவே அருகன்குளம் இருக்கிறது, அதே போல கொண்டா நகரம் அந்த பகுதி இருக்கிறது. குறிப்பாக திருநெல்வேலி மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்ட CN கிராமம், மீனாட்சிபுரம், சிந்துமுத்திரை உள்ளிட்ட அது மாநகர பகுதியிலே இருக்கின்றன. ஏனென்றால் மீனாட்சிபுரம் பகுதியிலிருந்து தான் ரயில் நிலையங்களுக்கு முழுவதுமாக தண்ணீர் கொண்டு செல்லப்படுகிறது. ஆகவே அது போன்ற மேடான பகுதியில இது போன்ற ஒரு தடுப்பணைகளோ அல்லது உரைக்கிணறோ அமைக்கப்பட்டால் அதற்கான செலவு என்பது மிகவும் குறைவு. ஏனென்றால் நேரடியாக அவர்கள் மாநகராட்சி பகுதிக்குள் மிகப்பெரிய ராட்சச பைப்புகள் மூலமாக குடிநீர் விநியோகம் செய்யப்படலாம். ஆனால் இந்த இடத்தில் அமைப்பதற்காக என்ன காரணம் என்று அவரிடம் கேட்போம். ஐயா வணக்கம் ஐயா. அவர் சங்கர் தெரிவித்தது போலவே பல இடங்கள் இருக்கிறது மாநகராட்சி பகுதிக்கு தேவை. ஆனா இந்த இடத்துல குறிப்பா இந்த இடத்தை மட்டும் குறிவைத்து இவ்வளவு தூரம் உரைக்கிணறு அமைப்பதற்காக என்ன காரணம் சொல்றாங்க அதிகாரிகள்?
அவங்க வந்து சொல்ற காரணத்தை நாங்க வந்து ஏத்துக்க முடியாது. என்ன காரணம்னா, அவங்களுக்கு வந்து இதுல ஊத்து இருக்கு அப்படிங்கிறாங்க, இதுலதான் ஊத்து இருக்கு அப்படிங்கிறாங்க. மற்ற எல்லா இடத்துலயும் ஊத்து இல்லையா அப்படின்னு கேட்டா அதுக்கு பதில் இல்லை அவங்கள்ட்ட பதில் இல்லை. அதனால இவங்க இன்னும் போட்டாங்கன்னா, அந்த கிணறுகள் இன்னும் போட்டாங்கன்னா, இது ஏற்கனவே வதிக்கடாயிருச்சு, மணல் எதுவுமே கிடையாது, உள்ள ஒரே சகதியா தான் இருக்கு. 10 நிமிஷத்துக்கு மேல 15 நிமிஷம் குளிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா ஊர் எடுக்கும். தண்ணி ரொம்ப கெட்டு போச்சு. முன்னாடி ஒரு காலத்துல வந்து இங்க இருந்து ஆடு மாடு பத்தி அக்கறையில கொண்டு போய் மேய்ப்பாங்க. இப்போ மனுஷனே போக முடியாது, ஆடு மாடு எங்க போக. அதனால ஏகப்பட்ட உயிர் சேதங்கள். அதனால இது வர்றது வந்து எங்களுக்கு நல்லது இல்லை.
ஐயா சொல்லுங்கய்யா, உங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்பு, இந்த கிராமங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்பு இது தொடர்பாக? ஐயா வாங்க ஐயா, என்ன மாதிரியான பாதிப்பு என்பது தொடர்பாக நீங்கள் நேரடியாக சொல்லுங்க, என்ன பாதிப்பு இருக்கு?
அண்ணா வணக்கம்ண்ணா. வேற ஒன்றும் இல்லை, இங்கே வந்து கிணறு அனுப்பப்பட்டாங்க. இது வந்து இந்த அணைக்கட்டு வந்து முறப்பாண்டை பொறுத்த வரைக்கும் இந்த அணைக்கட்டு வந்து இங்கே வந்து இது பொறுப்பதே கிடையாது. இது வந்து சிவலப்பேரி, மருதூர் அந்த லைன் தான். முறப்பநாடை பொறுத்த வரைக்கும் கிராமத்தை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா இங்கே பக்கோட்டி அந்த லைனில் வந்து அணைக்கட்டு அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து இது வந்து சிவலப்பேரி, மருதூர் அந்த லைனில் தான் போக வேண்டியது. இது தேவையில்லாமல் இங்கே கொண்டாந்து போட்டு அவங்கெல்லாம் இது பண்ணாங்க. அவங்க வந்து மறித்து அங்கே போட முடியாத அளவுக்கு தான் இங்கே கொண்டாந்து போட்டாங்க. இது போட்டனால தான் இது வந்து ஒரு அனுப்பு, நாங்கள் ஊருக்கு வந்து அடப்பு போட்டு தரோம் அப்படின்ட்டு மண்ணாலே அடை போட்டாங்க. மண்ணால் அடை பண்ணனால தான் இது தேவையில்லாமல் மண்ணு புறம் கரைஞ்சி ஊருக்குள்ள வந்து தண்ணி வந்தது. இந்த அணைக்கட்டால தான் பிரச்சனை. இந்த அணைக்கட்டு இல்லைன்னு வைங்களேன், இதனால வரைக்கும் வெள்ளம் வந்திருக்கு, எந்த பாதிப்புமே கிடையாது. வருஷம் பூரா வெள்ளம் வந்திருக்கு. எங்களுக்கு வந்து சிவன் கோயில் நவகைலாசத்தோட வந்து எங்களுக்கு வெள்ளம் நிப்பாட்டி போச்சு. இந்த அணைக்கட்டு போட்டு 2022 2021 மாதத்துல வந்து போட்டாங்க. 2-3 வருஷம் கழிச்சு 2023 வந்து வெள்ளம் வந்துட்டு, அணைக்கட்டு போட்டோன்னு வெள்ளம் வந்துட்டு. இதுல வந்து எப்படின்னா அணைக்கட்டு முடிஞ்சுது, தடுப்பு சேறு எதுவுமே கிடையாது. பாதிப்பு எங்களுக்கு வந்து பாதிப்பு எதுவுமே கிடையாது. போட்டு தாரோம் நாங்க. இது சும்மா மண்ணால வச்சுட்டு போயிட்டாங்க. நாங்க இப்ப என்ன கேட்கோம்னா எங்களுக்கு அவங்க வந்து தாரம்ங்காங்க, போட்டு தாரங்காங்க. போட்டு தர எப்படி போட்டு தரீங்க கேட்டாங்கன்னா, எங்களுக்கு காங்கிரட்டால 15 அடி, வேற ஒண்ணுமே இல்லை. 15 அடி ஒசரமா போட்டு தந்து ரெண்டு சைடும், அதாவது அகரமும் அவங்களும் அதான் இது பண்ணாங்க.
எந்த சைடு? ரெண்டு சைடும்
முறப்பணம் நாங்களும் அப்படிதான் பண்ணோம். சென்னல்பட்டி, ஆளுடி அந்த லைன்ல எல்லா மக்களும் அதான் கேட்காங்க. எல்லா மக்களும் அதான் கேட்காங்க.
15 அடி உயரம்.
15 அடி உயரம் எங்களுக்கு வந்து எந்த இடத்துல போட்டுக்கணுமோ தண்ணி எங்களுக்கு ஊருக்குள்ள வரக்கூடாது, நீங்க எங்கனாலும் இது பண்ணிக்கிடுங்க அப்படிங்கிற முறைக்கு நம்ம வந்து கரெக்டாக பேசிட்டு வச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆனா தண்ணி கொடுக்கலாம் யாருக்குனாலும், தடுப்படை இருக்கு.
தண்ணி கொடுக்கலாம். தண்ணி வந்து நம்ம வந்து யாருக்குமே கொடுக்க முடியாதுன்னு எதுவுமே சொல்ல முடியாது. நம்மளும் ஒரு இதில் வந்து இது பண்ணதான் வைக்க எடுக்க எல்லாம் பண்ணுதோம். அதனால தண்ணி கொடுக்க முடியாதுன்னு எதுவும் சொல்ல முடியாது. நமக்கு முறையாக நீங்க கவர்மெண்ட் என்ன செய்ய முடியுமோ, முறப்பநாடு வந்து இது வரைக்கும் யாருமே எதுவுமே பண்ணது கிடையாது. முறப்பாண்டில் வந்து இன்னைக்கு 12 வீடுகள் இடிஞ்சு விழுந்திருக்கு வச்சிருக்கு, எதுவுமே இது பண்ண கிடையாது. நம்ம தான் இந்த ஜேடவில இருந்து ஒரு அண்ணன் வந்து வந்தாங்க, நாங்கள் தான் கூப்பிட்டு போய் நாங்கள் தான் வீடு எல்லாம் எடுத்தோம். வேற எதுவுமே பண்ணது கிடையாது. 12 வீடுகள் இடிஞ்சு உடஞ்சிது, அது யாருமே முறையே கிடையாது. ஆனா காரணம் என்னன்னா அந்த அணைக்கட்டு காரணம் தான். இது முறையான முறையே கிடையாது. இங்க வந்து வைக்க வேண்டியதை வைக்க எதுக்குமே கிடையாது இங்க வந்து. ஆமா.
நிச்சயமாக அவர் தெரிவித்தது போலவே அரசு செய்ய முடியாதது மக்களுடன் Jaya Plus நிகழ்ச்சி என்பது நேரடியாக அந்த பகுதி அந்த களத்தில் தங்களுடைய ஆய்வுகளை மேற்கொண்டு வருவதாக பொதுமக்கள் அந்த கிராமவாசியை தெரிவித்திருந்தார். ஆனால் அவர் தெரிவிக்கும் போது கூட ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார், தண்ணீர் யாருக்கும் தர முடியாது என்று சொல்ல முடியாது, ஆனால் எங்களுக்கான பாதுகாப்பு என்பது இந்த கிராமத்தில் தான் இருக்கிறது. எங்களுடைய வயல் வெளிகள் அனைவதும் ஒவ்வொரு ஆண்டும் அழியக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறது. ஊருக்குள் தண்ணீர் வருவதன் காரணமாக நாங்கள் ஒரு பெரும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளோம். 6 வீடுகள் இடிந்த நிலையிலும் கூட அதிகாரிகள் நேரடியாக வந்து தங்களை கண்டுகொள்ளவில்லை என்பதுதான் அந்த கிராமவாசியோட குற்றச்சாட்டாக இருக்கிறது. ஆனால் அவர் தெரிவிக்கும் போது மிக அழுத்தமாக தெரிவித்த கருத்து நாம் நேரடியாக ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிறோம். தண்ணி என்பது அனைவருக்கும் பொது, அனைவருக்கும் வழங்கப்பட வேண்டும், ஆனால் எங்களுடைய பாதுகாப்பு என்பது முக்கியம் என்பதுதான் அவர்கள் நேரடியாக அந்த கிராமவாசி தெரிவிக்கக்கூடிய கருத்தாக இருக்கிறது. சிகாமணி.
முறப்பநாடு பகுதி மக்களின் நீண்ட நாள் பிரச்சனையாக இருக்கக்கூடிய இந்த தொடர்ந்து உரைக்கிணறுகள் அமைக்கும் பிரச்சனை பற்றி மக்கள் மத்தியில் வெளிச்சம் போட்டு காட்டியதற்கு நன்றி செல்வராஜ். இந்த முறப்பநாடு விவகாரத்தை பொறுத்தவரையில் பார்த்தோமானால் இதில் மூன்று விடயங்களை நாம் ஆழமாக கவனிக்க முடிகின்றது. இப்பகுதியிலிருந்து ஏற்கனவே 73 உரைக்கிணறுகள் இருந்தாலும் தற்பொழுது மேலும் புதிதாக 10 உரைக்கிணறுகளை அமைக்க மாவட்ட நிர்வாகமானது நடவடிக்கை எடுத்து வருகிறது. இதற்கு இந்த உரைக்கிணறுகள் மூலம் வெளி மாவட்டங்களுக்கு, அருகிலுள்ள மாவட்டங்களுக்கு தண்ணீர் கொண்டு செல்வதற்கு அப்பகுதி மக்கள் எந்த விதமான எதிர்ப்பையும் தெரிவிக்கவில்லை. ஆனாலும் கூட அவர்களுக்கான அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை அரசு செய்து கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாது இந்த முறப்பநாடு பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள தடுப்பணையின் காரணமாக சமீபத்திய 2 ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட இந்த வெள்ளப்பெருக்கினால் கூட இப்பகுதி மக்கள் பெரும் சேதத்தை சந்தித்ததாகவும் அவர்கள் அவர்களுடைய பிரச்சனைகளை முன்வைத்திருக்கிறார்கள். இதற்கு இந்த விளம்பர திமுக அரசு சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கலாம்.